ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா, கருவாட்டில் வந்து புளியூத்தி கத்திரிக்காய் ரெடி பண்ணி குடும்பத்தோடு சாப்பிட போகிறோங்க. நம்மளுமே ஏராளமான கருவாட்டில் வந்து புளியூத்தி கத்திரிக்காய் ரெடி பண்ணி குடும்பத்தோடு சாப்பிட்ருக்கோம். ஏன் இன்றைக்கி அதே ரெடி பண்ணுறோம்னா, நம்ம கருவாட்டை வியாபாரம் பார்க்கல சொந்தங்களே. ஒரு சில சொந்தங்கள் வந்து ஆர்டர் பண்ணி கருவாடு வாங்குறாங்க. இந்த கருவாடை எப்படி சமைக்கணும்னு வீடியோவில் கேட்காங்க. இப்போ அவங்களுக்காண்டி தாங்க சொந்தங்களே கருவாட்டில் வந்து புளியூத்தி கத்திரிக்காய் ரெடி பண்ணி குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி புளியூத்தி கத்திரிக்காய் ரெடி பண்ணுறோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள் சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நம்ம வியாபாரம் பக்கம் உங்களுக்கு என்னென்ன கருவாடு தேவைப்படுதோ அந்த கருவாடை வந்து இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, புளியூத்தி கத்திரிக்காய் எல்லா கருவாட்டிலையும் வைக்கலாம். ஆனால் புளியூத்தி கத்திரிக்காய் வைக்கிறதுக்குன்னு ஒரு சில கருவாடுகள் இருக்குது. இந்த காரா கருவாட்டில் வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது போக நெத்திலி கருவாட்டில் வச்சாம ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம புளியூத்தி கத்திரிக்காய் வைக்கிற கருவாடு என்னென்னா, இந்த சூட கருவாட்டில் தான் வைக்க போகிறோம் சொந்தங்களே. சூட கருவாட்டில் உரிச்சு போட்டு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சொந்தங்களே புளியூத்தி கத்திரிக்காய். இன்றைக்கி நம்ம குடும்பத்தோட இதில் வச்சு தான் ஒரு புடியே பிடிக்க போகிறோம் சொந்தங்களே. ஒரு சில சொந்தங்கள் வந்து சூட கருவாடை எப்படி உரிக்கணும்னு தெரியாமல் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நம்ம பண்ணுற வீடியோ பற்றி ஒரு பயனுள்ளதாக இருக்க போகுது. இப்போ நான் உரிக்கிறது நீங்களே பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மண்டை பகுதியை பிச்சை எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் வச்சா அது ரெண்டாவே பொழந்துரும் சொந்தங்களே. இந்த நடுவே உள்ள முள்ளை நம்ம லாக்க எடுத்துட வேண்டியதான். அதில் கொஞ்சம் சதை இருக்குது, இதை எடுத்து போட்டுட்டு அவ்வளோதான் சொந்தங்களே. இப்படி நம்ம ஒவ்வொரு கருவாடையும் உரிச்சு உரிச்சு சதையை மட்டும் உள்ள உள்ளதை எடுக்க வேண்டியது. சொந்தங்களே, சூட கருவாடை சுத்தம் பண்ணுறது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சூட கருவாடை உரிச்சு சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ புளியூத்தி கத்திரிக்காய் பண்ணால் சட்டி அடுப்பில் வைப்பாங்க.
அக்கா ஒரு பூ தரவா? பூ.
எண்ணெய் சூடாக இருந்துங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், வத்தல் சேர்த்துக்கிறோம், தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோங்க. நல்லா வெங்காயம் கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கி வரட்டும். சொன்னாங்களே, எண்ணெயிலே வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் கத்தரிக்காயும் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோம்.
என்ன குடுக்காதம்மா.
எண்ணெயிலே வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் எல்லாம் வதங்கி வரட்டுங்க. சொன்னாலும் வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே புளி ஊற்றி கத்திரிக்காய் நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. சூட கருவாடை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே புளி ஊற்றி கத்திரிக்காய் நல்லாவே நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வர்றதோட நம்ம சூட கருவாடை சேர்த்துக்கிறோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கத்திரிக்காயெல்லாம் மசிஞ்சு புளி ஊற்றி கத்திரிக்காய் கொஞ்சம் வத்தி வரட்டுங்க, இறக்கிறோம்.
கத்தரையை நீ பாடி, சக்கரையை வராடி, அப்பியாக பாடி, இப்பியாக வாடி, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கத்தரை,
பாடுங்க பாடுங்க, வேகமா பாடுங்க, நல்லா பாடுங்க. சொந்தங்களே புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிருவாங்க.
பாடுவோமா கத்தரை.
சொந்தங்களே சூட கருவாட்டில் புளி ஊற்றி கத்திரிக்காய் நம்ம எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. கமாண்டில் சொல்லுங்க. எளிமையாக தான் இருக்கும், சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
அப்பா
சொந்தங்களே நம்ம சமையல் எல்லாம் ரெடி ஆயிட்டு குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுமா? சாப்பிடலாம் மாட்டி இந்த அங்கம்
ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலை பார்த்துட்டு தான் நம்ம சாப்பிடும்போது வந்திருப்பீங்க. நம்ம சமையல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சமைக்கிறது ரொம்ப எளிமை தாங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேர் இந்த சமையல்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க, இல்லை இன்றைக்கி தான் நான் புதுசாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு பேர் புளி ஊற்றி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. என்னத்தை சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்னத்தா என் தங்கம் உள்ள அள்ளி சாப்பிட்றா, அள்ளி சாப்பிட்றா.
சாப்பிடலாம். சாப்பிடலாம்.
என்னது? சரி, ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமே இருக்காது.
சாப்பிடுங்கத்தா.
பொரிச்சிருந்தோம்.
இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய்க்கு மெயினு நம்ம சேர்க்கக்கூடிய கருவாடும் இந்த கத்திரிக்காயும் தான். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அப்படியே அந்த சாப்பாடோட விரவி
குழஞ்சு இருக்கு சொன்னாங்களே, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே குழஞ்சிருக்கும் போது அந்த சோத்தோட பிணைஞ்சு சாப்பிடும் போது அது ஒரு தனித்துவமான டேஸ்ட்டு தான்.
கத்தரிக்காய் எனக்கு
இப்படி ரெடி பண்ணாத சொந்தங்கள் வந்து இப்படி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இதுக்கு மசாலா பொடியோ எதுவுமே தேவை கிடையாது சொந்தங்களே. தேங்காயோ எதுவுமே, வெறும் புளி, கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் தான் சொந்தங்களே. நம்ம ரெடி பண்ணுறதை பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வீட்டுக்குமே ஒரு சில சொந்தங்கள் வந்து இதை டம்ளர்ல எல்லாம் பருத்தி பால் கணக்காக வெறும் வாயில வாங்கி குடிச்சிருக்காங்க. இது என்ன ஒரு ஸ்டைலில் இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இது எங்கள் ஒரு ஸ்டைல் தான், ஏன் புளி ஊற்றி கத்திரிக்காய் நாங்கள் சொன்னோம் சொந்தங்களே. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அல்டிமேட்டாக.
இதை முன்ன நான் கிண்டி பார்த்தது இல்லையாக்கும், இப்போ தெரியும்.
சொன்னாங்க சொல்லுங்களா.
இது வேற ஒன்றும் கிடையாதுங்க. சாதாரணமாக பச்சை புளியை கரைச்சி சாப்பிடுவோமா, அதோடைய அட்வான்ஸ் தான் இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய் தாளித்து நம்ம ரெடி பண்ணுறது.
தண்ணியே குடிக்கிறாங்க. என்ன
சொந்தங்களே, புளி ஊற்றி கத்திரிக்காய்க்கு வந்து எல்லா கருவாடும் சேர்த்து நம்ம புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கலாம். ஆனால் எல்லா கருவாடும் சேர்த்து புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சாலும் புளி ஊற்றி கத்திரிக்காய்க்கணும் ஒரு சில கருவாடுகளை சேர்த்து வச்சா மட்டும்தான் ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ஜெனி வந்து கருவாடு எடுக்கும்போதே சொல்லியிருப்பாங்க, இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய்க்கு சிறந்த கருவாடு காரா கருவாடு, இப்போ சூட கருவாடு.
நெத்திலி கருவாடு,
ஆனால் சூட கருவாடுல நம்ம புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சூட கருவாடு நம்ம கையில் இருக்கு, தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கிறோங்க சொந்தங்களே.
பொடி வகையான கருவாடுலாம் வைக்கலாம் சொன்னாங்களே. பெருசா இருக்கிற கருவாடை தாண்டி பொடுசா இருக்கும் பத்தியில அதான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கத்தாழ கருவாடுலையும் வைக்கலாம். நம்ம மாவா கரைஞ்சிருவாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னத்தா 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 என்னம்மா எங்க போறாங்க?
நீ விடுங்க, நீ விடுங்க.
அத்தே எங்க போற அக்கு, எங்க போற? என்னடா நடக்கு? பொட்டு வைக்க வந்தீங்களா கும்தா?
நீ கொட்டை நான் கொண்டு போறேன். வேஸ்ட் ஆக்குனீங்கன்னா
சரி
வேஸ்ட் ஆக்கிடாம
சரி, உட்காருங்க உட்காருங்க.
கையை கழுவி விடணும்ல.
கையை கழுவிட்டு வச்சிருங்க போங்க.
போங்க, கையை கழுவிட்டு வா போ.
இறங்க முடியுமா? விழுந்துருவாங்க.
அதெல்லாம் இறங்கிருவா, அதெல்லாம் சரியான ஆள். கையை கழுவிட்டு வந்து தான் சாப்பிடணும். ஆ பைய போங்க, பைய இறங்குங்க தா, நங்கம் உட்கார்ந்து இறங்குங்கத்தா.
இறங்குறாளா?
கையை கழுவிட்டு ஓடியாங்க, நங்க ஓடியாங்க, கையை கழுவிட்டு. என் பெத்தாரு. இப்போ நம்ம கருவாட்டி வியாபாரம் பண்ணிக்கிருக்கோம்ல சொன்னாங்களே, கருவாட்டி வியாபாரம் பண்ணுனா மட்டும் போதாது, அந்த சொந்தங்களுக்கு நம்ம அந்த கருவாடுகளை சமைச்சும் காட்டணும். எந்தெந்த கருவாடை எப்படி எப்படி சமைக்கணும், எப்படி எப்படி சமைச்சா எப்படி எப்படி டேஸ்ட்டாக இருக்கும், அதை வந்து உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக்கிருக்கோம்.
இன்னொரு விஷயம் வந்து, யார் எந்த தொழில் தொடங்கினாலும் வந்து பேக்ரவுண்ட் இல்லாமல் தொழில் தொடங்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் பேக்ரவுண்டு இல்லாதனால வந்து பேக்ரவுண்டை யோசிக்காத அளவுக்கு நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் வியூஸ் வந்து டவுனான நேரம், ரொம்ப டவுனான நேரம். அப்போல்லாம் நான் கருவாட்டை வியாபாரம் பண்ணும்போது ஒருத்தவங்க 2 பேர் ஆர்டர் பண்ணுவாங்க, நம்ம ஈஸியாக பண்ணிடலாம் ஜெனி அப்படின்னு சொல்கிறதான் நினச்சேன். ஆனால் வந்து இந்த அளவுக்கு ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறத துளி அளவு கூட நான் நினச்சி பார்க்கல சொந்தங்களே. ஒரே நாளில் 60 கிலோ கருவாடு நாங்கள் விற்றுருக்கோம். 3 நாள் பேக்கிங் பண்ணியிருக்கேன். அந்த 3 நாள் எங்களுக்கு சாப்பாடுன்னு சொல்கிறதே கிடையாது. ஏன்னா செனியும் நானும் மட்டும்தான். செனி அந்த கருவாடை சுத்தம் பண்ணி மஞ்சள் பூசி தருவாங்க, நான் பேக்கிங் பண்ணுறது.
இதை சொல்றியா? சாப்பாடத்தை தாண்டி தூக்கம் கிடையாது சொந்தங்களே. லைவ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, தூங்கி தூங்கி விழுந்திருப்பேன். தூக்கமே கிடையாது, தூக்கம் கிடையாது. ஒழுங்கான சாப்பாடு நம்ம வீட்டில் ரெடி பண்ணலை, ஒழுங்கான குழம்புகள் கிடையாது. ஒரு தயிரை வாங்குறது, கஞ்சியை குடிக்கிறது, பழைய குழம்ப சுண்ட வச்சு சாப்பிட்றது, அதிலே விரவி, இப்படித்தான் நம்ம நாட்களே போச்சு ஒரு 3-4 நாளா.
அதனால தான் கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா தெளிவாக பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுல உறுதியாக இருக்கும். ஏன்னா ஆள் பலம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது சொந்தங்களே.
இதுக்கிடையில வந்து ஆமா, இதுக்கிடையில வந்து சொந்தங்களே, தியாவே ஸ்கூலுக்கு அனுப்புறோமா, அவளுக்கும் சாப்பாடு ஒழுங்கான சாப்பாடு கொடுக்காம இட்லி ஒரு நாளைக்கு பரோட்டா இப்படி மாத்தா அவளும் 4-5 நாளாக கொண்டு போனாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு ஆர்டர் வருது.
எங்களுக்கே வேதனையா இருந்துச்சு. என்ன செய்யணும், இப்படி நாட்கள் ஓடிச்சு. இப்போ நேற்று நம்ம கல்வெட்டி மீனில் ஒரு ருசியான குழம்பு ரெடி பண்ணி சாப்பிட்டோம் சனிக்கிழமை பொழுது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பொழுது பிள்ளைகளோட வந்து இந்த சூட மீன் கருவாட்டில் வந்து புளியத்துக்கு அதை ரெடி பண்ணி சாப்பிட்றோம் சொன்னாங்களே. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம.
உண்மைக்குமே எங்கள்கிட்ட கருவாடு வாங்கின எல்லாருமே கருவாடு வாங்கி சமைச்சு திங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வாங்கலை. முத முத பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே கருவாடு வாங்கியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன் சொந்தங்களே. தொடர்ந்து எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணுறோம். ஆனால் 2 நாள் கேப் விட்டுட்டு சொந்தாங்களே, ஏன்னா உடலுக்கு முடியலை சுத்தமாக. இருக்கிற கருவாடுகளை விற்றுட்டு அதுக்கான ப்ராசஸ் நாங்கள் பண்ணணும். ஏன்னா ஆள் இருந்தால் தான் அதை பண்ணி முடிக்க முடியும். என்னம்மா என்னாச்சு, சாப்பிடுங்க தாயி.
ஆமா மிஸ் மாமா, சொந்தங்கள் கேட்டீங்க, சனி ஞாயிறு அவங்க வந்துட்டாங்க, நாளைக்கெல்லாம் அவங்க போயிடுவாங்க சொந்தங்களே. சொல்லு சொந்தங்கள்ட்ட மிஸ்ஸு, சொந்தங்களை சொல்லு.
என் புள்ள எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். என்னத்தா உடம்ப பார்த்தீங்களா சொந்தங்களே, வெறும் கீரை பயிர் வகைகளை தான் கொடுத்து அவங்கள சரி பண்றாங்க. பாருங்க, இந்த இடம்லாம் ரொம்ப வழுக்கு வழுக்குன்னு இருந்துச்சு, கொஞ்சம் சொர சொரப்பா இருக்கு.
நம்பிக்கை வளர்ந்துடணுமா
கடவுள் மேலையும் ஒரு நேர்ச்சி வச்சு நம்பிக்கை வச்சிருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டும் போய்கிட்டு இருக்கு. சனி ஞாயிறுக்கு வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னீங்க, கூட்டிட்டு வந்தாச்சு, காட்டியாச்சு. நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டியது சொல்லி விடுங்கத்தா.
சொந்தங்களே. இன்னைக்கு சூட மீன்ல புளி ஊத்தி கத்திரிக்காய் ரெடி பண்ணி குடும்பத்தோட சொந்தங்களே, இன்னைக்கு சூட மீன் கருவாட்டுல புளி ஊத்தி கத்திரிக்காய் ரெடி பண்ணி சாப்பிடுறது எப்படின்னு சொல்லி வீடியோ கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணிக்கிட்டே இருங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இதை சாப்பாடுக்கு மட்டும்தான் ஊற்றி திங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது சொந்தங்களே. வெறும் வாயில கூட அள்ளி குடிக்கலாம், சூப்பு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சிருந்த விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க. நான் சொல்லுங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்க. என்ஜாய் பண்ணுங்க. நாங்களும் உங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோம்.
நீ சும்மா அவ்வளோத்தையும் சாப்பிட்டா ஏன் நீ வச்சுக்கிட்டே இருக்க? இதில் ஒரு உண்மையை சொல்லவா சொன்னாங்களே, பழைய குழம்ப சுட வச்சு இவங்க எல்லாருக்குமே நாங்கள் சாப்பாடு கொடுத்துட்டோம் பசிக்குன்னு சொன்ன உடனேயே.
இளநிய
ஆமாம், வீடியோ பதவிக்கு நம்ம பிள்ளைங்க இல்லாமல் பண்ண முடியாதுல்ல, அதனாலதான் உங்களை கூட்டி வந்து உட்கார வச்சிருக்கேன். ஆனால் அதில் நிஸ்மா சாப்பிட்டுட்டாங்க, அகானாவும் ஓரளவுக்கு சாப்பிட்டாங்க, இவங்க மட்டும் வச்சிருக்காங்க.
நேற்று வச்ச கல்வெட்டி குழம்பு இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டாங்க. இளநியை மீன் பொரிச்சு கொடுத்தேன், நகர மீன். இப்போ கொஞ்சம் லேட்டாக 3 மணி ஆயிட்டு, அதனால தான் அவங்களுக்கு சாப்பாடு இறங்க மணிக்கு இளநியை சாப்பிட்டேன் நல்லா.
அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. நன்றி.